Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த நாளுக்கான அப்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாஜக மாநில தலைவர் திரு annamalai டெல்லிக்கு போயிட்டு வந்த கையோட பரபரப்பான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கார். அது என்னன்னா, இனிமே ப்ரெஸ் மீட்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்லேயோ இல்லாட்டி பப்ளிக்லேயோ நான் இனிமேல் கொடுக்க மாட்டேன். இனிமேல் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருந்தாலும் எங்களுடைய பாஜக அலுவலகத்தில் மட்டும்தான் நான் pressmeet கொடுப்பேன். pressmeet கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எனக்கு இன்டர்வியூ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னு தெரியல திடீர் முடிவுன்னு இவர் போயிட்டு வந்த கையோட இந்த மாதிரி ஒரு முடிவு சொல்லியிருக்கிறதுனால இது மேலிடத்தோட ப்ரெஷரா இருக்குமோன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு சந்தேக கண்ணோட பார்த்துட்டு இருக்காங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில பாத்தீங்கன்னா நம்ம annamalai படுதோல்வி அடைஞ்சிட்டாரு. அவர் எதிர்பார்த்த அளவு வாக்கு எண்ணிக்கை வரல. அதனாலே அவரை வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே, எதிர்கட்சி தலைவர்கள் மட்டும் கிடையாது, எல்லாருமே அவரை வந்து வச்சு செஞ்சாங்கன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் ஆட்டை வெட்டி அதை வீடியோ எடுத்து போடுறதும், இன்னொரு பக்கம் ஆட்டு பிரியாணி போடுறதும், இப்படி எல்லா பக்கமும் அவரை வந்து வச்சு செஞ்சிருந்தாங்க. ஏன்னா அவர் படுதோல்வி அடைஞ்சிட்டாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி இருக்கிற இந்த நேரத்துல டெல்லிக்கு போயிட்டு வந்த கையோட அவர் இந்த ஒரு அறிக்கையை சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு வித சந்தேகமாவே இருக்குங்க. இனிமே எங்களுடைய அலுவலகமான கமலாலயில மட்டும்தான் நான் உங்களை இன்வைட் பண்ணுவேன். எப்போ நான் pressmeet கொடுக்குறேனோ அப்போ உங்களுக்கு பிஃபோரா இன்ஃபார்ம் பண்ணுவேன், நீங்க வந்து என்ன பேட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு annamalai சொல்லியிருக்கா. இது ஒரு பக்கம் இருக்க, திரைப்பட நடிகருமான பாஜக நிர்வாகியுமான திரு sv sekar பார்த்தீங்கன்னா அதே கட்சியில இருந்துகிட்டு அந்த கட்சியை பத்தி பாராட்டி ஒரு பக்கம் பேசினாலும், இன்னொரு பக்கம் தமிழக பாஜக மாநில தலைவரான annamalai சொல்ற ஒவ்வொரு கருத்திற்கும் அதுக்கு ஆப்போசிட்டா விமர்சனங்களை சொல்லி வரார் திரு sv sekar. இந்த sv sekar யாருன்னு பார்த்தீங்கன்னா திரைப்பட நடிகர். இவர் நடித்த கதாபாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குணச்சித்திர நடிகராகவும் வருவார், இன்னொரு பக்கம் காமெடியானவும் வருவார். சில படங்கள்ல இவர் நடித்த காட்சிகள்லாம் சூப்பர் டூப்பர் ஆயிட்டு இருக்குங்க. இவர் சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்டதாகவும் ஆன்மீக சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கும். sv sekar பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலமாகவே பாஜகவில் ஒரு நிர்வாகியா இருந்துகிட்டு வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருந்துகிட்டே அந்த மாநில கட்சி தலைவரை பத்தி இவர் விமர்சனங்கள் சொல்வது எல்லாம் எல்லாருக்கும் ஒரு பக்கம் எரிச்சலாகவும் இருக்குது. ஏன் நம்ம கூட இருந்துட்டு நமக்கே இந்த மாதிரி பண்றாருன்ற மாதிரி கோபமும் வருது. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா annamalai கூட சொல்லியிருக்காரு, இந்த sv sekar யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு ஒரு இடத்துல காட்டமா சொல்லியிருப்பாரு. sv sekar பாஜக நிர்வாகி தானே, இவர் எதிர்க்க annamalai மேல பல விமர்சனங்களை வைக்கிறாருன்னு பலரும் பல விதமா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. annamalai மீது இவர் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை சுமத்துக்கிட்டே வர இந்த நேரத்துல இவர் திமுகவுக்கு மறைமுகமாக இணக்கமா இருக்கிறார் என்ற சந்தேகமும் வந்துட்டு இருக்குங்க. அதாவது முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி அவரோட மகன் துரை தயாநிதி உடல்நல குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அவரை போய் sv sekar பார்த்துட்டு வந்தார். அதுல இருந்தாங்க ஒரு பூசல் கிளம்பி இருக்கு.
என்னன்னா, மறைமுகமாக இவர் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து வராரா, நம்ம கூடயே இருந்துகிட்டு எதுக்கு எதிர்கட்சியோட இவர் இணக்கமா இருக்கிறாருன்னு பல கேள்விகள் வந்து கொண்டே தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல பாஜக சொல்லிக் கொள்ற அளவுக்கு வந்து வின் பண்ணல, வாக்கு எண்ணிக்கை பெறலன்னு சொல்லிட்டு பாஜக கட்சி தொண்டர்கள் எல்லாம் கவலையில இருக்கும்போது இவரு மட்டும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாருன்னு பெரிய வைரலாவே போச்சுங்க. எஸ் வி சேகருக்கு இது தேவைதானா, நம்ம இங்க ஜெயிக்கவே இல்லை, ஆனா அவர் பட்டாசு வெடித்து கொண்டாடிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் அவர் மேல கோபமாவே இருந்தாங்க. இதனால பாஜகக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னா, இவ்வளவு நாள் நம்ம கட்சியில இருந்துகிட்டு இவர் மறைமுகமா திமுகவுக்கு எல்லா விதத்திலும் இவரோட ஆதரவு தெரிவிச்சுட்டு இருக்காரான்னு சொல்லி சந்தேக கண்ணோட பாத்துட்டு இருக்காங்க.